கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அடுத்த ராமாபுரத்தில் பிளாக்கில் மது விற்பனை செய்து வந்தவர் மீது புகார் அளித்த நபரை போலீசார் சரக்கு வியாபாரியிடமே காட்டிக் கொடுத்ததாக புகார் கொடுத்த நபர் கண்ட்ரோல் ரூமிற்கு போன் செய்து குழம்பும் ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது அதில் தன்னை சரக்கு விற்றவர்கள் வெட்ட வருவதாகவும் தான் அவர்களுக்கு பயந்து தோப்பில் ஒளிந்து கொண்டு இருப்பதாகவும் புகார் கொடுத்தவர் விரக்தியில் பேசுவது இடம்பெற்றுள்ளது என் பேர் ஏ ஜேசுதாஸ் கண்டியங்கோப்பம் ஸ்ரீமுஷ்ணம் வட்டத்திலேருந்து நான் கால் பண்ணுறேன் காலையிலேருந்து மூணு கால் பண்ணிடுங்க ஐயா ஸ்ரீமுஷ்ணம் என்ன மாவட்டம் சார் கடலூர் மாவட்டம் சரி என்ன உதவி சார் தேவைப்படுது உங்களுக்கு சார் ஒருத்தவன் பிளாக்ல சரக்கு வைக்கிறான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கனெக்ட் கொடுங்கன்னு கொடுத்தான் அவங்க ஏன் நம்பரை என்ன பண்ணிட்டாங்கன்னா இவன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லிவிட்டு சரக்கு வித்தவங்கள்ட்ட ஏன் நம்பரை போட்டு கொடுத்துட்டாங்க அவனும் என்னடா இவன் போய் பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த ஆளு தான் இப்ப நூறுக்கு கால் பண்ணி இப்ப காலையில இதே நம்பருக்கு தான் காலை நூறுக்கு கால் பண்ணி ரெக்கார்ட் பيديو இது அவங்க போய் இந்த சொல்லுங்க சார் நான் ஏதாவது பேசணும் பட் நீங்க பேசுறீங்களா ஒண்ணும் பிரச்சனை சோசியல் மீடியால குடுத்துக்கலாம் ஒண்ணு பிரச்சனை இல்ல சொல்லுங்க ஐயா அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல சொல்லுங்க நாங்க பேசேட்டங்க சொல்லுங்க அவனும் என்னடா அண்ணா போலீसिक நீ தான்டா ফোন பண்ணன்னு சொல்லிட்டு எனக்கு சிஎம்எஸ் சாஸ்ல இருந்து கால் பண்ணி எனக்கு வந்து நம்பர் கொடுத்தாங்க

காச வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி ஏசுதாஸ்ங்கிற ஒருத்தவங்க தான் கால் பண்ணி சொல்லிருக்கான் நீங்க எதா இருந்தாலும் அங்க பேசிக்கங்கன்னு சொல்லிட்டு அவங்க துட்ட வாங்கிட்டு அவங்க விட்டாங்க அந்த நாதாரியம் போனோம்ல என்ன தேடிட்டு அலையறான கத்தி எடுத்துட்டு இவன நீ என்னோட கொன்னு அப்டின்ட்டு கொடுக்குங்களா ரெண்டு கம்ப்ளைண்ட் சார் நாளைல இருந்து ராஜா இருக்கீங்க நீங்க நான் வந்து கண்டிபத்தை வரவே மாட்டேன் இது கடலூர் மாவட்டம் கண்டிபுத்துல இருக்கேன் சார் நான் சேஃப்ட்டியா ஓடி தோப்புல தோப்புல ஒழிஞ்சிட்டு உட்காந்துகிட்டேன் சார்